அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது ஈரோடு மாவட்டம் karunkalpalayam எருமை மாட்டுச் சந்தைங்க. இந்த எருமை மாட்டுச் சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து பத்து மணி வரைக்கும் இந்த எருமை சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் முறா எருமை, அதே மாதிரி நாட்டின எருமை, கன்று எருமை, சினை எருமைன்னு அதிக அளவில் எருமைகள் வந்து விற்பனைக்கு வருது. karunkalpalayam எருமை மாட்டுச் சந்தைக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவில் கேரளாவிலேருந்து வராங்க, மகாராஷ்டிராவிலேருந்து வராங்க, கர்நாடகாவிலேருந்து வராங்க, ஆந்திராவிலேருந்து வராங்க. வந்து எருமைகளை வாங்கிட்டு போய் பயன்படுறாங்க. அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இந்த இன்னும் இந்த மாட்டு சந்தைக்கு வரலைன்னா ஒரு முறை வந்து பாருங்கள். இந்த எருமை சந்தை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய எருமைகள் வந்து விற்பனைக்காக வருதுங்க. ஒரு முறை இந்த சந்தைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
கொடுக்குற கொடுங்க, அவனை வித்துட்டு வரட்டும். வியாபாரத்தை கெடுக்கல விடுங்க. அண்ணா நான் சொன்னா கேளுங்கண்ணா, வாங்க பணத்தை வாங்கி லட்சம் நீங்க நான் வாங்கி தர விடுங்கண்ணா. நீங்க விடுங்க, நான் பணம் வாங்கி தர விடுங்க. நான் பணம் வாங்கி தர விடுங்க. நான் பணம் தர விடுங்க. நான் பணம் தர விட்டுல எனக்கு கொடுங்க, எருமை கொடுங்க. கவத்தை விடுங்க. அட கவத்தை விடுங்க, எருமை விடுங்க. இந்த வாங்க. ஏய் சொன்னா கேளு போட்டாட்டா எதுக்கே கேட்க வாங்குறா கரு ஒரு வியாபாரம் வியாபாரம் ஆகுதா? இந்த முப்பத்தி அஞ்சு அண்ணா விடுங்கண்ணா போட்டு. சரி விடுங்க, கவத்தை விடுங்க, கவத்தை விடுங்க, கவத்தை விடுங்க, கவத்தை விடுங்க. போ முப்பத்தாயிரம் ரூபாய் போ. கட்டி மாடு ஒரு போக விலங்கன்னு எவன் கொடுக்குறா? பச்சைக்கண்ணு ரெண்டு பல்லுக்கான கொடுப்பானே. நீங்களே இப்படி வாங்கி போய் பொத்தாட்ட கறந்துக்கலாம். கேனை தூக்கிட்டு போய் பால் கறந்தா கோடீஸ்வரன். இது பால் ஊத்தினவனா கோடீஸ்வரனான்னு சொல்லுங்க. இந்த பக்கம் முதல்ல ஒரு ஆள் கடைசிக்கு மாறாது.
தலைவர், அது எத்தனாவது இது? பல்லு எத்தனை?
இதை வந்து தலையெத்துங்க.
சரி.
அருமையான கிடாரி, நல்லா நாட்டு எருமை.
ஆ,
கண்ணு போட்டிருக்குது காலையில் தான்.
என்ன கண்ணுங்க?
கிடாரி கண்ணுங்களாண்ணா? ஆ, கிடாரி கண்ணு நைட்டு தான் போட்டிருக்குது.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் போனால் கண்ணு பச்சைக்கண்ணு. ஒரு ரெண்டு நேரம் ஒரு அஞ்சு லிட்ரு நாலு லிட்ரு குறையாது பீச்சில். ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி, நல்ல மாடு.
விலை ஃபைனலாக முப்பத்தி ஆறுங்களா?
விலை வந்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்னைத்த விலை.
ஓ சரி.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், karunkalpalayam எருமை சந்தையில் பார்த்தீங்கன்னா எருமைகள் வரத்து அதிகமாக இருக்குது. இந்த வாரம் எருமைகள் வந்து விற்பனையானது பரவாயில்ல. இங்கே பாருங்கள், எருமைகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இருக்கிற எருமை இவ்வளோ தான். ஆனால் நிறைய எருமைகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இருக்கிற எருமை, அதாவது விற்பனைக்காக இருக்கிற எருமை. இங்கே கட்டியிருக்க எருமைகள்லாம் பார்த்திங்கன்னா வாங்கி கட்டின எருமைகள். பாருங்கள், எல்லா எருமைகளும் வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த எருமைகள் எல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் நிறைய எருமைகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதெல்லாமே வாங்கி கட்டியிருக்கிற எருமைகள் தான். இங்கே பாருங்கள், எருமை வந்து பிரம்மாண்டமான எருமை, கண்ணு எருமை. கண்ணுக்குட்டியே பாருங்கள், எவ்வளோ பெரிய கண்ணுக்குட்டியாக இருக்குன்னு பாருங்கள். எருமை நல்ல ஹெவி சைஸு, ஹெவி சைஸ் எருமையாக இருக்குது.
பாரு, நல்லா பாட்டு கூப்பிடு. ஏய், பணம் வரலையே பண்ண அனுப்புப்பா. ஏய், பணம் போல கூப்பிட்டு சொல்லு.
ஐயா, இந்த எருமை என்ன விலை சொன்னீங்க?
இல்ல எப்படி
எது?
இந்த எருமை
இது ஒரு ரூபா சொன்னேன்.
ஏன்னா இப்பதான் கூப்பிடுற போடு வல்லிக்கிற பையன்.
ஒரு லட்ச ரூபாயா? கண்ணு கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு கிடையாது கண்ணு.
கண்ணு கிடையாது கண்ணா? ஓ, இது ஆ என்ன விலை கேட்குறாங்கய்யா?
நாற்பதுனாயிரம் இருக்கு. எண்பது கேட்குறேன், ஒருத்தன் எண்பத்தஞ்சு கேட்குறேன்.
ஆ, இன்றைக்கி எத்தனை எருமை கொண்டாந்தீங்க?
ரெண்டு கொண்டாந்து ரெண்டு நிற்கிது.
ரெண்டு விற்கல. இந்த எருமை என்ன சொல்லுங்க சொன்னீங்க?
இது அறுபத்தஞ்சு கேட்குறேன், எழுபது சொன்னேன்.
ஆ, சரி சரி. அண்ணா, இந்த எருமை என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
இது நாற்பத்தி மூணாயிரம்.
நாற்பத்தி மூணாயிரரூவா. கண்ணு என்ன என்ன கண்ணு?
கண்ணு கிடா கண்ணு.
காளைக்கண்ணு.
ஆமாம், கெடேரியா பொட்டக்கண்டு பொட்டக்கண்டு.
கெடே கெடே கெடேரி கண்ணு. ஆ, நாற்பத்தி மூணா?
ம், நாற்பத்தி மூணு.
ஓ, எத்தனை ரீதி எருமைண்ணா?
இது மூணா நீட்டாக இருக்கும் வயிற்று கண்ணு.
ம்,
அது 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 ஒன்று ஒன்று சந்தையில் அப்படித்தானே பண்ணுது. குடிங்க நல்லா.
ஒன்றும் பிடிக்க தேவையில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை முன்னாடி கட்டுனா.
இங்கே பாருங்கள், எருமை வந்து நல்ல பிரம்மாண்டமான சைஸ்ல எல்லாம் எருமை வந்திருக்கு. இதெல்லாம் வாங்கி கட்டின எருமைகள் தான். அதாவது நான் இதை எதுக்கு காமிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பிரம்மாண்டமான சைஸ்ல எல்லாம் எருமைகள் இங்கே விற்பனைக்காக வருது.
ஒரு லட்ச ரூபாயிலேருந்து எண்பதாயிரரூவா, தொண்ணூறாயிரரூபா, எழுபதாயிரரூபா. அது பார்த்திங்கன்னா கண்ணு மாடு கண்ணு எருமை ஒன்று பார்த்தோன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. அந்த மாதிரி எருமைகள்லாம் இங்கே ஈரோடு karunkalpalayam மாடு எருமை சந்தைக்கு வருதுங்க. நீங்கள் தாராளமாக இங்கே வந்தீங்கன்னா எருமைகள் வாங்கலாம். நல்ல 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 எருமைகள் வாங்கலாம். இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, ஆந்திராவில் இருந்தெல்லாம் இந்த எருமைகள்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக எருமைகள் வாங்கிட்டு போகலாம்.
ஏய், நல்லா நம்ம கண்ணு மேலே கோபம்.
இங்கே பாருங்க, அண்ணன் இந்த எருமை கொண்டாந்துருக்காரு. அண்ணா, இந்த எருமை என்ன விலைண்ணா சொன்னீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
எண்பத்தஞ்சு ரூபாயா? எத்தனாவது ஈத்து எருமை?
மூணாணி.
மூணாவது ஈத்து. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணு எருமைகள் வந்து அதிகமாக வந்திருக்குங்க.
இவங்கடையே பரசுக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு போலாம்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எருமை சந்தையில் அதாவது கண்ணு எருமைகள் அதிகமாக வந்திருக்குங்க. சினை எருமைகளை விட கண்ணு எருமைகள் தான் அதிகமாக வந்திருக்கு.
அவரே எங்களை மாதிரி
என்ன பண்றது?
ஆனால் அந்த எருமை என்ன விலை சொன்னீங்க?
இது எருமை அறுபது ரூபா சொல்கிறேங்க.
அறுபது ரூபாயாண்ணா கண்ணு எருமை?
ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாரு முதலாளி.
ஆ, அறுபது ரூபா சொல்லி ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்களாமாங்க. இங்கே பாருங்கள், இந்த எருமைகள்லாம் பாருங்கள், எப்படி எப்படி எருமைகள் வந்திருக்கு பாருங்கள். நல்ல நல்ல டாப் குவாலிட்டியில் வந்திருக்கு. இதுவும் பாருங்கள், அதாவது வயசான எருமை இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் இந்த எருமை என்ன விலைக்கு வாங்குனீங்க அண்ணா? ஆந்திராக்காரவங்களாட்டுக்கு பாஷை தெரியலங்கிறாரு. இங்கே பாருங்கள், எருமை நல்ல பல்க்கு சைஸ் எருமை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க இருக்கும்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.